அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்னி நட்சத்திரத்தின் இரண்டாவது நாள். இந்த நாளில் குளியல் முறை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் எப்பவும் போல ஒரு சிறிய அறிவிப்புங்க. எல்லா பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஜெபமணி மாலைகள் எல்லாமே ஐம்பது சதவீதம் ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்குறோம். இந்த அக்னி நட்சத்திர நாளில் நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு உணவளிக்கணும்னு நினச்சிங்கன்னா, அது மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுடைய பிறந்த நாள், திருமண நாள், சிறப்பு வைபவ நாட்களில் உணவளிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளில் நீங்கள் குளிக்க வேண்டிய தண்ணீரில் நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பால் சேர்த்துக்கணும். இரண்டாவது நாள் திங்கட்கிழமை பசும்பால் நீங்கள் சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படாது. பசும்பால்னா சும்மா ஒரு மூணு நாலு ஸ்பூன் கலந்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிறிய குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பின்பற்றலாம். நான் தலைக்கு குளிக்கலைங்க, உடம்புக்கு தான் குளிப்பேன், நானும் இதை ஃபாலோ பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், தவறு கிடையாது. இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் இந்த குளியல் முறையை தாந்திரிகத்தை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி எந்த அளவு அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது. நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கே தெரியும் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த குளியல் முறையை பெரியவங்க முதல் சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கடைபிடிச்சு பாருங்கள். பல அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.